வணக்கம். இன்று நம்முடன் தமிழகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மற்றும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா சீமான் அவர்களுடைய அரசியல் நீண்ட நெடும் பயணம், அவர்தம் எழுச்சி ஆகியவை குறித்து உரையாடுவதற்காக ஐயாவுடன் இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் perumalmani.
ஐயா, நம்ம ஐயா சீமான் அவர்களுடைய அரசியல் வருகை அதையெல்லாம் நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்து கவனித்து வந்திருக்கிறீர்கள். எப்படி மதிப்பிடுகிறீர்கள் அவருடைய அரசியல் பெரும் பயணத்தை?
நான் அருள்செழியன், சிவகுமார், ராவணன் எல்லாருமே நெருக்கமாக இருந்தவர். கட்சி ஆரம்பிக்கும் போதே தம்பி கூட நாம நெருக்கம்தான். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு அவர் இயக்கத்தை ஆரம்பித்தார். ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஆரம்பித்தார். அப்போ அவரோட பெரிய செயல் என்னன்னா, வெறும் துணை நடிகர், ஒரு பேச்சாளர், இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டை தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுட்டார்.
எந்த தேர்தலையா?
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் சட்டமன்ற தேர்தல். ஒரு கேண்டிடேட் கூட விலை போகாம இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டு கொள்கை பிடிப்போட போட்டார். அதுல ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு பொது தொகுதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட பறையர் சமூக வேட்பாளர்களையும் பத்துக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூக வேட்பாளர்களையும் போட்டார். ஒரே கான்செப்ட், அவன் தமிழன்னு நாம் தமிழர் மேடையில் வந்திருக்கணும், அவனை எந்த பொது தொகுதியில நான் போட தயாரா இருக்கிறேன்னு போட்டார். வண்ணார் நாவிதர்
ஐயா, அவர் சந்தித்த முதல் தேர்தலே ரெண்டாயிரத்தி பதினாறு தானே ஐயா?
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல். jayalalitha அம்மையாரும் ஐயா கலைஞரும் உயிரோடு இருந்தாங்க. அதில் வேடிக்கை என்னன்னா, அண்ணா ரஜினிகாந்த் வீரப்பனை அரக்கன்னு சொல்லும்போது பொங்கி எழுந்த டாக்டர் ஐயா, jayalalitha வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன்னு சொல்லும்போது கூட்டணி பேர அரசியலுக்காக பேசாம இருந்துட்டார். அப்போ சீமான் களத்துக்குள்ள வரும்போது கலைஞரும் jayalalitha உயிரோடு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அடிக்கிறதுக்கு வந்து வீரப்பன் கொள்ளைக்காரம்னா karunanidhi க்கும் jayalalithaவுக்கும் என்ன பேருன்னு கேட்டார். இதுல சீமான ஜஸ்ட் லைக் that நினைக்காம தெளிவா சீமானுக்கு ஒவ்வொரு நகர்வையும் அச்சத்தோட எதிர்கொண்டவங்க jayalalitha அம்மையார். சீமான் தைப்பூசத்துக்கு விடுமுறை ஒழுங்குன்னு கேட்டார். jayalalitha இதை கேட்டு கேட்க சீமான் மதுரை திருமலை நாயக்கர் மகால் தமிழனின் அவமான சின்னம், ராணி மங்கம்மா சத்திரம் தமிழனின் அவமான சின்னம், தமிழன் அடிமையா இருந்தாங்கிறத காட்டுதுங்கிற மாதிரி தமிழனுக்கு ஒரு மண் வீடு கூட கிடையாது, ஒரு ஈர மண்ணும் கிடையாது அடையாளமான்னு தமிழை அடக்கி ஆண்டான் தெலுங்குங்கிறதுக்கு மங்கம்மா சத்திரமும் திருமலை நாயக்கர் மகாலும் அது இருக்குன்னு சொல்றதும், அங்கே பாபர் மசூதியை இந்துக்களின் அவமான சின்னன்னு மாதிரி தமிழர்களின் அவமான சின்னன்னு ஒரு இதை மதுரைக்குள்ள சீமான் எடுக்கிறாரு. அப்போ அந்த பகுதியை சேர்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞர்கள்லாம் jayalalitha ஆதரவு வாக்காளர்கள்லாம் சீமான் பின்னாடி திரளும் போது jayalalithaவுக்கு ஒரு அச்சம் வருது. சீமானே அப்போ சொல்லுவார் இல்லையா, சைதை துரைசாமியை வச்சு பேசினாரு, அங்கே சுப்பிரமணியன் ஒருத்தரை வச்சு பேசினாங்க, தம்பி எப்படியாவது என் கூட வந்துடணும், இவ்வளோ சீட்டு தரேன் அது இதெல்லாம் சொல்றாரு இல்லையா, jayalalithaவுக்கு அந்த அச்சம் இருந்தது உண்மைதான். அந்த அச்சத்தை வந்து jayalalitha ஏன் அடைகிறாங்கன்னா விஜயகாந்த் கிட்ட ஏமாந்ததுனால அடைகிறாங்க. சோ அந்த இடத்துக்குள்ள jayalalitha என்ன பண்றாங்கன்னா, அவர் இடத்துக்குள்ளே போய் நம்ம அரசியல் பண்ணாண்டாம், அவருக்கு நமக்கும் போட்டி மாதிரி அந்த அரசியலை கொண்டு வருவோம். தைப்பூசத்துல பிறந்தது திருமலை நாயக்கர். திருமலை நாயக்கர் பிறந்த நாள் அரசு விழான்னு அனௌன்ஸ் பண்றாங்க. நீங்க திருமலை நாயக்கருக்கு எதிராக நாலு ஓட்டை தமிழன்னு எடுப்பேன்னா, நான் திருமலை நாயக்கருக்கு அரசு விழான்னு சொல்லி நாலு ஓட்டை நான் கன்சாலிடேட் பண்ணிக்குவேன். அந்த jayalalithaவுக்கு அதிமுக வேற, இந்த அதிமுக வேற. இன்னைக்கு பிறமொழியாளர்லாம் stalin கன்சாலிடேட் ஆகுறாங்க. அதான் பெரிய சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் seemaan எடுத்தது ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு, வெரி லோ வாக்கு. என் ஃப்ரெண்டு கோபால் பெரிய ஒரு அரசியல் முதிர்ச்சி கொண்ட ஒரு ஞானி, கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி அந்த நெசவாளர் தெருவில் கோபால்னு இருப்பார். அவர் seemaan சப்போர்ட்டர். ஏன்னா அவன் seemaan வரும்போதே மிகப்பெரிய கலைப்பெருமை சிவாஜின்னு ஒரு பெரிய மயிலை மாங்குலியில் ஒரு கூட்டம் போட்டார். அவன் எல்லாரும் மறந்த சிவாஜியை பேசுறாண்டே, அவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுருவோம் அப்படி நினைச்சது மட்டும் இல்ல, ஐடிக்காரெல்லாம் கம்பெனிக்காரெல்லாம் ஓட்டு போடுவான், தமிழன் உணர்வு இருக்கு. நாலு டு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வருண்டேன்னாரு. வரலன்னதும் அவர் வெக்ஸ் ஆயிட்டாரு. ரொம்ப லோ ஓட்டா போயிட்டுடே பாவண்டே, எப்படிரே இவன் ஏற போறான், ஏறணும்னு நினைச்சமாடே விழுந்துட்டானடே அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு அரசியல் ஞானி கைவிட்டுட்டாரு. ஆனா சீமானுக்கு வரப்பிரசாதமா கிடைச்சது jayalalitha மரணமும். அதான் காட்ஸ் கிஃப்ட், கடவுளின் ஆசீர்வாதம் கொண்டவர் சீமான்ங்கிறது என்னோட கருத்து. கடவுள் அருள் சீமானுக்கு இருக்குது. யார் அவரை எதிர்த்தாலும் என்ன நடந்தாலும் அவருக்கு ஒரு கடவுளின் அருள் இருக்கு. ஏதாவது ஒரு ரூபத்துல கடவுள் அவருக்கு உதவி பண்ணிட்டு இருப்பாரு. seemaan அதை என்ன சொல்றான்னா, நான் இயற்கையின் மகன் சொல்லுவார். நான் உங்களுக்கு கடவுளின் அருள் இருக்குன்னு சொன்னா கூட அவர் நான் இயற்கையின் மகன் அந்த கருத்தை சொல்வார். அவர் இயற்கையா jayalalithaவின் மரணம் வந்து சீமானுக்கு ஒரு சாதகமா வந்தது. ஆர்கேனர் இடைத்தேர்தல் ஒன்னு புள்ளி ஒன்னு எடுத்தவர் அரை பர்சன்ட்டுக்கு தான் போனோம். ஆர்கேனர் இடைத்தேர்தலில் திமுக வர்சஸ் அண்ணா திமுக பொலிட்டிக்ஸ் வந்து உடையுது. ரெட்டலையும் உதயசூரியனும் குக்கர்ல வச்சு அவிச்சிடுறாரு ttvdhinakaran. இந்த இடம்தான் கீழ்மட்டத்துல யாரும் பார்க்காத ஒரு இடத்துக்குள்ள இருந்து சீமானுங்கிற ஒரு வீரியமான விதை வந்து துளிர்க்குது. நானே எல்லா விவாதத்திலும் நீங்க வந்திருப்பீங்க தம்பி.
ஆமாங்க. எப்போ அங்கே எவ்வளோ அந்த வாக்கு?
வாக்குகள் குறைவுதான்.
ஆ
இஷ்யூ வந்து jayalalitha மறைவுக்கு பிறகு இந்துத்துவா எவ்வளவு ஓட்டு எடுக்குது, தமிழ் தேசியம் எவ்வளவு ஓட்டு எடுக்கிறதான் இஷ்யூ.
ஓ சரிங்க.
இந்துத்துவா குஜராத்தில் எலெக்ஷன் நடக்குது, மிகப்பெரிய பணபலத்தோட அதிகார பலத்தோட நிக்குது. தமிழிசை, கரு நாகராஜன் இவங்களோட இந்துத்துவா நிக்குது. seemaan தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள தன்னுடைய கேடர்ஸை கொண்டு நிறுத்துறாரு. தமிழன் டிவி கேண்டிடேட்டா நிற்கிறாரு தமிழன் அந்த இமேஜுக்கு. இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் அதிக ஓட்டு எடுத்துருது. தமிழிசை மேல உள்ள பொன்னாருக்க பொறாமை, வானதிக்கு எதிர்ப்பு, ஹெச் ராஜாவுக்கு எதிர்ப்பு, இலகணேசன் ஜிக்கு எதிர்ப்பு, இப்படி தேசிய கட்சியில மாநில தலைவரை காலி பண்றதுக்கு இந்த தேர்தலை பயன்படுத்துவோம்னு நினைச்சவங்க எல்லாம் இந்துத்துவாவையும் பாஜகவையும் காலி பண்ணிட்டாங்க, தமிழ் தேசியத்தை துளிர்க்க விட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு மூணு சதவீத வாக்குள்ள பாஜக ஒரு இடைத்தேர்தலில் கங்கை அமரனை போட்டு ஒழுங்கா பணம் செலவழிச்சா நாம் தமிழருக்கு கீழே போயிருக்க மாட்டாங்க. அவங்க தமிழிசையை காலி பண்ணணும்னு அத்தனை மற்ற தலைவர்கள் எல்லாம் இது பண்ண தமிழ் தேசியம் அந்த இடத்துல துளிர் விட ஆரம்பிச்சிடுச்சு. ஒண்ணு புள்ளி ஒண்ணு எடுத்த இதுல உண்மையிலே வருத்தப்பட்ட ஒரு சிவாஜி ரசிகர் கோபால் சொன்னது மாதிரி இல்லாம கடவுளின் அருள் இருக்கிறதுனால bjp யோட உள்கட்சி மோதல் வந்து சீமானுக்கு மொத உதவியே பண்ணுது.
அவருக்கு உதவியாக இருந்தது.
அடுத்து kamalahassan உள்ள வாராரு. அரை பர்சன்ட்டுக்கு தான் சீமான் போயிருவாருன்னு சொல்றாங்க. kamalahassan உக்கு மெரிய தினமலர், மாலை மலர், தினத்தந்தி ஊடகங்கள் எல்லாம் இன்னைக்கு vijay இருக்கிறதுக்கு இணையாட்டு ஒரு செய்திகளும் பேச்சுகளும். ஏன்னா விஜயோட kamalahassan நிறைய களத்துக்குள்ள இறங்கி பேசுவார். அப்போ எக்கச்சக்க பேச்சு டைரக்டாட்டே kamalahassan பேசிடுவார். இப்ப vijay பிளான்டிங் செய்தி தான் வரும். அவருக்கு டைரக்டாட்டே kamalahassan உக்கு பெரிய இது. அப்போ kamalahassan வந்து சீமான் ஆதரிப்பாரா, தமிழர் அல்லாத ரஜினிக்கு எதிராக சீமான kamalahassan ஆதரிப்பாரெல்லாம் கொஸ்டின் வருது. சீமான் kamalahassan எங்க அண்ணன்னு நேர்லயே போய் பாக்குறாரு. அப்ப kamalahassan உக்கு ஸ்டாச்சர் என்ன, சீமானுக்கு ஸ்டாச்சர் என்ன? சீமான் kamalahassan ஐ வீட்டுல போய் நேர்ல பாக்குறாரு, மக்கள் நீதி மைய தலைவரை வாழ்த்துறாரு. kamalahassan ஏ தம்பி நான் வாரேன்னு சொல்லும்போது இல்லனே நான் உன் ரசிகன், உன்னை பார்க்க நான் தான் வருவேன்ட்டு தெளிவா போய் பாக்குறாரு. அடுத்து அரசியல் களம் வருது. kamalahassan சொல்றாரு நான் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பாங்கிறார். வீட்டுல போய் kamalahassan ஐ பார்த்த சீமான் எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையா ஆக்குனாருன்னு kamalahassan ஐ எழுத்து அடிக்கிறார். இந்த இடம் தான் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்த சீமான் மூணு புள்ளி எட்டுக்கு போனாரு. ஈக்குவல் ஓட்டு தான். kamalahassan உழைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கலாம், கேண்டிடேட் எல்லாம் போட்டு பண்ண எடுத்திருக்கலாம். அவர் கொஞ்சம் குறைய நாட்கள்.
இது எந்த தேர்தலுங்க?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல். kamalahassan ங்கிற கேரக்டர் இல்லைன்னா சீமான் நாலு சதவீதத்துக்கு வந்திருக்க மாட்டார். kamalahassan ங்கிற கேரக்டர் வரலன்னு வைங்க, தினகரங்கிற கேரக்டர் வரலன்னு வைங்க, திமுக வர்சஸ் அண்ணா திமுக தான்.
அந்த இடத்துல இவருக்கு ஒன்றா இடம் இல்லாமல் போயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒண்ணு புள்ளி ஒண்ணுக்கு மேல வந்திருக்க மாட்டாரு. இதே தேர்தல் காலகட்டத்துல தான் சொல்றாரு, சசிகலாவை பரப்பன அக்ரகார சிறைச்சிறையில் கொல்ல சதின்னு சொல்றாரு. தமிழகமே அதிருது. என்னையா தினகரன் சொந்த ரத்த உறவு ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாரு, சீமான் பேசுறாரு, எவ்வளவு போல்டா நிக்கிறாயான்னு இளைஞர்கள் எல்லாம் சீமான் தாயா போல்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சசிகலாவுக்காக குரல் கொடுக்கிறான்னு ஒரு பார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவுங்கிற மாதிரி சீமானுக்கு ஊழல் சசிகலாவுக்கு சீமான் குரல் கொடுக்கலாமான்னு ஒரு கேள்வி வரும்போது போல்டா சொல்றாயா மத்திய அரசை எதிர்த்து சீமான்னு ஒரு ஆதரவு குரலும் வருது. சோ உங்களுக்கு வரக்கூடிய ஆதரவு குரல் தான் உங்களுக்கு வாக்கு. இந்த தினகரன் கேரக்டரும் kamalahassan கேரக்டரும் தான் சீமான மூணு புள்ளி எட்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு போகுது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இதற்கிடையில kamalahassan மிகப்பெரிய ஸ்டார், நமக்கு மூணு புள்ளி ஏழு தானான்னு அவர் வெக்ஸ் ஆயிடுறாரு. தினகரன் ஆர்கே நகர்ல சூப்பர் குக்கர்ல ரெட்டலையும் உதயசூரியன் அடிச்சு பெரிய ஹீரோவானவர், நமக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு தானான்னு அவர் வெக்ஸ் ஆயிடுறாரு. இடைத்தேர்தல்கள்லையும் எல்லா இடத்துலையும் eps ஓபிஎஸும் செகண்ட் வந்துடுறாங்க. ஆனா seemaan தளரல்ல. நாங்குநேரி இடைத்தேர்தல் வருது. தினகரன் கேண்டிடேட் போட்டா பத்து சதவீதம் எடுத்திருப்பார். மஞ்சாகுளம், மறுகால் குறிச்சி, பூலம் உங்களுக்கு தெரியும், மறவர் கன்சால்டேட் ஆவாங்க. அன்னைக்கு சத்தியமூர்த்தி, அந்த வாலிபால் மாடசாமி தேவர், அந்த காலகட்டத்திலிருந்து கே டி கோசல்ராமுக்கு ஆதரவாளர்கள், காமராஜ் எதிர்ப்பு, கோசல்ராம் ஆதரவு, அந்த காலகட்டத்தில் சுதந்திரா அதுன்னு அவங்க நாங்குநேரி தொகுதிக்குள்ள இது வந்து தெளிவா இருந்துட்டு இருக்கும். ஒரு ஃபோல்ஸ் அங்க இருந்துட்டே இருக்கும். இவரு வெள்ளூர் சுரேஷ் நம்ம தம்பி ஒருத்தன், அவனே நின்று நல்ல ஓட்டு எடுத்திருந்தான் ஒருக்கா, கொஞ்சம் பரபரப்பான ஆளு வெள்ளூர் சுரேஷ். அப்போ அந்த இடத்துக்குள்ள தினகரன் கேண்டிடேட் போட்டிருந்தா தெள்ள தெளிவா அங்க பத்து சதவீத ஓட்டு தினகரன் எடுத்திருப்பாப்புல. seemaan கேண்டிடேட்டை போட்டாரு.
அந்த விக்கிரவாண்டியும் நாங்குநேரி சேர்ந்து வந்தது அந்த இடைத்தேர்தல்.
எஸ், அதேதான் seemaan கேண்டிடேட்டை போட்டாரு. ஹரி நாடார்னு ஒரு தாதா, நம்ம தம்பி தான் அவனும், நடராஜனுக்கு எதிராக குண்டாசுல எல்லாம் போன தம்பி. அவன் குண்டாசுல போனதே பெரிய தியாகம் பண்ணான்னு சொல்லி ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தாப்புல. நாம் தமிழர் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தது. காலையில இருந்து சாயங்காலம் வர அவ்வளவு ஊடகத்துல இப்ப சீமானை புறக்கணிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சீமானுக்கு நெகட்டிவை வச்சு ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு கம்மி. தினத்தந்தில எல்லாம் பாக்ஸ் நியூஸ், தினமலர் தினத்தந்தில எல்லாம் ஹரிநாடாரோட சீமானுக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு கம்மின்னு பெருசா பண்ணாங்க. இதே காலகட்டத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் seemaan நின்னாரு, எடுத்தது ஒன்றரை சதவீத ஓட்டு. இதே காலகட்டத்துக்கு சற்று முன்பாட்டு வெள்ளூர்ல நின்னாரு, எடுத்தது ரெண்டு புள்ளி ஆறு சதவீத ஓட்டு. ஆனா சளைக்கல்ல, வெள்ளூர்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஏன் பிற மாநிலங்களில் உள்ள தமிழ் தேசிய உணர்வாளர்களை கொண்டு டம்ப் பண்ணார்
அங்கே பாராளுமன்ற தேர்தல்.
பாராளுமன்ற தேர்தல். நமக்கே பார்த்தா நல்ல ஓட்டு வரும் போல இருந்தது, வந்தது ரெண்டு புள்ளி ஆறு தான். ஆனா ரெண்டு புள்ளி ஆறு ஒன்னு புள்ளி அஞ்சு ஹரிநாடாருக்கு கீழே போன seemaan எப்படி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்து kamalahassan தினகரனும் சேர்ந்து எடுத்த ஓட்டோட அதிகம் வந்துட்டார். அதுதான் Seemaan indefatigable worker, tireless worker, very hard worker. களத்துல நின்னாரு. kamalahassan தினகரனும் அந்த இடத்துக்குள்ள களத்தை விட்டு விலகுனாங்க. களம் seemaan கையில போயிட்டு. இதுதான் களம் தெரியாம தான் இங்க மதிப்புக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் தம்பியா உள்ள சகோதர சகோதரிகள் அரசியல் விமர்சகர்களா நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க. களம் தெரிஞ்ச ஒரு ஆளு நீங்க. நீங்க தேர்தலில் போட்டி போட்டிருக்கீங்க, களம் தெரியும், தேர்தலில் எப்படி டீல் பண்ணுவான் என்னங்கிறலாம் உங்களுக்கு நூக்கன் கார்னர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளு பெருமாள் மணின்னு எனக்கு தெரியும். சோ உங்கள்கிட்ட இதோட தன்மையை என்னால விளக்கி சொல்ல முடியும். சோ மிகப்பெரிய பாப்புலாரிட்டி கொண்ட kamalahassan தமிழ் மண்ணில் ஒருத்தர் ரெட்டலையும் உதய சூரியனும் ஒரு இடைத்தேர்தலே காலி பண்ணதுன்னா ஐயா ttvdhinakaran ஒருத்தர் தான். இவர்களெல்லாம் மீறி seemaan வந்து மூன்றாவது பெரிய கட்சிங்கிற அந்தஸ்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கிறார்.
அதற்கு அவர் தொடர்ந்து களத்தை தவற விடாமல் இருந்ததுதான் காரணம்.
எஸ், களத்தை தவற விடாம இருந்ததுதான் சீமானோட மிக முக்கியமான காரணம். இந்த கட்டத்துக்கு பிறகு மூன்றாவது பெரிய கட்சிங்கிற அந்தஸ்து வந்த பிறகு annamalai ரூபத்துல சீமானுக்கு ஒரு எதிர்ப்பு வருது. எதிர்ப்பு இல்ல, ஒரு எதிராளி வராரு. அது எதிராளி அல்ல, அனுகூல சத்துரு.
அனுகூல சத்ரு.
இதுதான் மேட்ரு. vijay சீமானுக்கு அனுகூல சத்துரு, kamalahassan சீமானுக்கு அனுகூல சத்துரு, தினகரன் சீமானுக்கு அனுகூல சத்துரு, தமிழிசைக்கான எதிர்ப்பு சீமானுக்கான அனுகூல சத்துருகள். இதுதான் மேட்ரு. இதை கூர்ந்து person must be an erudite analysis. He must have esoteric knowledge regarding Tamil Nadu politics. Otherwise எவனும் கண்டுபிடிச்சிட மாட்டான். சீமானா இவெல்லாம் எப்படி வாரான், என்ன வாரான், இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் மறையாருக்கு தான் லாய்க்குன்னு அவன் பெரிய ஆணவத்திலையும் திமிர்லையும் போயிட்டு இருப்பான். அது விட்டுருங்க, அது நான் என்ன சொல்றேன்னு சொன்னவனுக்கு தெரியும். இவனெல்லாம் இப்படித்தான் அதை பார்ப்பாங்களே தவிர இன்டெப்தா டீப்பா இத பார்க்க மாட்டாங்க. சீமானை பற்றி எல்லாம் நம்ம ஆய்வு பண்ணுமா, அதுக்கெல்லாம் அவனுக்கு தகுதி இருக்கா, இவெல்லாம் ஒரு ஆளா, இதுதான் அந்த பார்வையில நிற்கும். நாம எல்லா அரசியலையுமே பார்க்கிறோம். தினகரன் பண்ண தவறு நம்ம சொன்னோம். நீங்க ரெட்டையிலையும் உதயசூரியனையும் காலி பண்ணும் பிறகு உங்களுக்கு எதுக்கே irattaiilai, நான் தான் மாற்றின்னு போங்கன்னு சொன்னேன், உறுதியா சொன்னேன்.
ஆமா, நீங்க அப்ப ரொம்ப உறுதியா சொன்னீங்க.
ஓகே, அதெல்லாம் நடந்த கதை. சீமான் இந்த இடத்துக்கு பிறகு annamalai வரும்போது சீமான்கிட்டே annamalai விஷயத்துல ஒரு பதட்டம் வருது, கண்டிப்பா வருது. ஏன்னா சீமானை விட annamalaiக்குள்ள கிளாமரும்
ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரா வர்றாரு, வயது எல்லாமே இருக்கு,
எஸ் வயது, போலீஸ் ஆபீசர் போஸ்ட இறங்கி வராரு, சென்ட்ரல் ஏஜென்சியோட சப்போர்ட் இருக்குது, திமுக கடுமையா களமாடுறாரு, பெரிய லிவரேஜ், பெரிய பப்ளிசிட்டி, சீமானுக்கே மூணாவது தலைவர் வந்து நமக்கு இல்லையேங்கிற ஒரு இது வருது.
I P S resign பண்ணிட்டு
அந்த கட்டத்துக்குள்ள ஒரு இடத்துல annamalaiயை லாக் பண்றார்.
எங்கய்யா?
தம்பி annamalai ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலன்னு Annamalai purity in public life against corruption பேசக்கூடிய annamalaiயை தம்பி annamalai அதிமுக அமைச்சர்கள் ஏன் இன்னும் கைதாகலன்னு கேட்கல, தம்பி annamalaiக்கு மட்டும் இந்த ரெண்டு விஷயத்திலே வாய்ப்பூட்டு ஏன்னு கேட்கிறாரு. சோ இப்ப annamalaiயை மையமா வச்சுதான் சீமானுக்கு அடுத்த கட்ட இம்பார்ட்டன்ஸ் வருது. யோ சீமான் தாயா கொடநாடு கொலையை பற்றி பேசுறான், சீமான் தாயா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அதிமுக ஊழலையும் பேசுனாயா. annamalai என்னதான் இருந்தாலும் கட்சி அதிமுக கூட கூட்டணி போனா அதெல்லாம் பேச முடியாதியா, நியமன தலைவர் தானேயா annamalai. நம்ம சொல்றேன், ஒரு நேஷனல் பார்ட்டியோட ஒரு பவர்ஃபுல் பிரசிடென்ட்ங்கிற அந்த இதை நம்ம சொல்றோம். சீமான் நியமன தலைவர் தான், உங்களுக்கு அதிமுக ஊழலை பற்றி பேச முடியாது, உங்க டெல்லி தலைமை அதிமுக போனா போய் தான் ஆகணும்னு சீமான் அதை annamalaiயை விமர்சனம் வச்சாரு. அது அப்படி சொல்லல, உங்க டெல்லி தலைமை திமுக கூட போங்கன்னு சொன்னா திமுக கூட தான் போய் ஆகணும் நீங்க அப்படிங்கிற இதுலதான் விமர்சனங்களை வச்சாரு சீமான். அப்ப இந்த இடத்துக்குள்ள சீமான் இந்த annamalaiயை கண்டு அச்சப்பட்டாரோ, அச்சப்பட்டார் மீன்ஸ் தனக்கு ஒரு போட்டியாளராக வந்துட்டாருன்னு கருதினாரோ, அந்த Annamalai தான் சீமானுக்கு அனுகூல சத்துராட்டு பிளஸ் ஆகிறார். சோ Annamalai மூணாவது லீடர்ஷிப்ப உங்களுக்கு தகுதி இல்ல, நீங்க செலக்டிவா ஊழலை பற்றி பேசுறீங்க, பியூரிட்டி இன் பப்ளிக் லைஃபை பற்றி நீங்க பேசினா கொடநாடு கொலையை பற்றி பேசணும். ஆமாங்க, நியாயம் தானே, இது கொடநாடு கொலையை பற்றி ஏன் Annamalai பேசலங்கிறது சீமானுக்கு ஒரு பூஸ்ட் ஆகுது. சோ இந்த இடத்துக்குள்ளேயும் பரபரப்பா பிளான் பண்ணப்பட்ட Annamalai தான் சீமானுக்கு பிளஸ் ஆகிறார். ஏன்னா இதுல நீங்க எப்படி நீங்க இதை பார்க்கணும்னா, உங்களுக்கு தெரியாதது இல்ல மணி, இந்தியா ஃபுல்லா இந்திய அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில தெளிவா மூணாவது வந்தவங்க எல்லாமே காலியானாங்க. பி ஆர் எஸ் சந்திரசேகர ராவ் காலியானார், மாயாவதி அம்மையா காலியானாங்க, ஐஎன்எல்டி காலியாச்சு. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டும் காலியான சூழ்நிலையில நாலாவது வந்த சீமான் வந்து மூணு புள்ளி எட்டு எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு பார்லிமெண்ட்ல வந்துட்டார். அப்ப இந்த Annamalai சீமான் கம்பேரிசன் அது தொடர்பா மக்கள் மத்தியில ஓடுனது. ஒரு சாரர் Annamalai யை தூக்க, இன்னொரு சாரர் சீமான் சொல்றதான நியாயங்கிறதான் சீமானை தூக்கி விட்டுருக்கு,
இப்படிதான் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நான்கு என்று ஐயா சீமான் அவர்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கு.
வளர்ச்சி இருந்திருக்கு. இப்போ நான் கிரவுண்ட்ல இருந்து சொல்றதுனால எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் ஒரு சதவீதத்துல jayalalitha அம்மையார் உயிரோடு இருக்கும் போது இருந்த சீமான் இப்ப எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்கிறார். வெளியே பார்த்தா திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு தான் ஓடும். அந்த நீங்க டேட்டா பார்த்தாதான் உண்மை தெரியும். நீங்க கிணற்று தவளையா டேட்டா பார்க்காம டெசல்ட்ரி அவுட்லுக்ல பேசினா இதைத்தான் பேசிட்டு இருப்பாங்க. சாரி, நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் அப்படிதான் பேசுறாங்க. டேட்டா பார்த்தாதான் இது தெரியும். டேட்டா நாற்பது சதவீதத்துல இருந்த அதிமுக இருபது சதவீதத்துக்கு போயிருக்கு. அதுல ஏழு சதவீதம் சீமான்ட்ட பேருக்கு, ஏழு சதவீதம் Annamalai இந்துத்துவாட்ட பேருக்கு, ஏழு சதவீதம் திராவிட இயக்கம்னு கலைஞரை மாதிரி எதிர்ப்பு இல்லாத பாசிட்டிவ் லீடரான மு க stalin ஏழு சதவீதம் போயிட்டு, இதுவும் இன்னும் கிணற்று தவளையா கடந்த காலத்தின் கைதிகளாட்டு பேரட்டிங் மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய சர்வே கோஷ்டி ஃப்ரெண்டுகளுக்கும் தெரியல.
ஐயா, இது ரொம்ப முக்கியமான இடமா நீங்க சொல்றீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மூன்றாக போயிருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு தெரியல. இனிமேலாவது கிணற்று தவளையா இல்லாம டேட்டாவை எடுத்து பாருங்க. நான் என் மதிப்புக்குரிய ஷியாம் அண்ணனுக்கெல்லாம் தெரியும், அல்ல தம்பி லட்சுமணனுக்கெல்லாம் தெரியும். அவங்களெல்லாம் தெரியாதுன்னு அவங்கள நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சிலர் அது புரியலைன்னா டேட்டாவை எடுத்து பாருங்க. நாற்பது சதவீதம் jayalalitha இருக்கும்போது எடுத்த அதிமுக இருபது சதவீதம் போயிட்டுன்னா, சீமான் ஒரு சதவீதம் எடுத்த ஒரு எட்டு சதவீதத்துக்கு வந்திருக்கிறாரு. என்டிஏ பாஜக ரூட்ல வளர்ந்திருக்குது. stalin கலைஞருக்குள்ள எதிர்ப்பு stalin கிடையாது, கிடையாதுங்க, கிடையாது.
இல்லை, இதை நீங்க பல இடங்கள்ல சொல்லி
இது நீங்க கடந்த காலத்தின் கைதிகளா இருந்து கலைஞருக்குள்ள எதிர்ப்ப இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவங்க கலைஞருக்கு மேல உள்ள வெறுப்புல stalin உக்கு ஓட்டே போடலையே. அப்ப நீ போடாதவன் போடாமலே இரு, நீ என்னதான் எதிர்ப்புன்னு சொன்னாலும் stalin ஏறி தானே போயிட்டு இருக்கிறார். யதார்த்தம். சீமான கூட stalin எதிர்ப்புன்னு தான் பேசுவார், அதை நான் மறுக்க வரல. நான் டேட்டா அடிப்படையில தான் பேசுறேன். அடுத்த கட்ட சீமானுக்கான பலமா நான் கருதுறது விக்கிரவாண்டியில களத்துல நின்னுதான் சீமானுக்கு பலம். விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒதுங்குறார். முப்பத்தாறு சதவீத வாக்கு அவருக்கு விக்கிரவாண்டியில இருக்கு. ஆனா அவர் பத்து புள்ளி அஞ்சுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. டாக்டர் ramdoss களத்துக்குள்ள வராரு. இந்த சூழ்நிலையில ராமதாஸை எதிர்கொள்ள முடியாதுன்னு களத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமி விலகிறார். kamalahassan Dinakaran சிறியவர்கள் விலகுன மாதிரி இருபது சதவீத பலம் கொண்ட பெரியவரும் விலகுறார்.
அந்த தேர்தலில் எவ்வளோ ஐயா வந்தது ஐயா சீமான்?
சீமானுக்கு அந்த தேர்தலில் ஒரு சதவீத வாக்கு தான் கூடிச்சு. ஆனா சீமான் அதுல துணிச்சலா நின்னாருங்கிறது தான் வட தமிழகத்துல குறிப்பா வன்னியர் அல்லாத தமிழ் சமூகங்கள் மத்தியில சீமானுக்கு இன்னைக்கு வந்து பெரிய பலமா நிற்குது.
அந்த தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவிர்த்திருக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா தவிர்த்திருக்க கூடாது, களத்துல நின்று இறங்கி நின்று இருக்கணும். தவிர்த்ததுல சீமான் கிட்ட பலவீனப்பட்டிருக்காங்க. இப்ப நிலைப்பாடு மாறினாலே எடப்பாடி சீமான் பலவீனப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி திமுக போகலையா அங்க போகலையான்னு மேல் நோக்கி பாக்குறாரு. கலைஞர் பண்ண பல்ட்டியை பத்தி பேசுறாரு. நீங்க பல்ட்டி அடிச்சிருக்கீங்க, சீமான் பல்ட்டி அடிக்கல. இதை நாம் தமிழர் தம்பிகள் தெரு தெருவா, ஊர் ஊரா, கிராமம் கிராமமா ஒவ்வொருத்தரையும் கொண்டு சேர்த்துருவானே. அப்படிப்பட்ட தனிப்பட்ட ஆளு அவன்கிட்ட இருக்க, நீங்க jayalalitha எம்ஜிஆருக்கு கட்சியை பிடிச்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஆள் எவன் இருக்கான்? நீங்க தான் கூலிக்கு ஆள் சேர்க்கணும், உங்களுக்குன்னு ஆள் கிடையாது. சீமானுக்குன்னு உருத்த ஆள் நிக்கிறான். அப்ப அவன் நீங்க பல்ட்டி அடிச்சதும் சீமான் தெளிவா நிக்கிறதையும் கொண்டு சேர்த்துருவான்ல. சார், நான் இது ஃபேக்ட சொல்றேன். நீங்க கலைஞர் பல்ட்டி அடிச்சதை காட்டி உங்களை காப்பாத்த நினைக்கிறீங்க. சீமான் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஏழு சதவீதத்தை காலி பண்ணவங்க இன்னும் ஒரு ஏழு சதவீதத்தை உங்க பல்ட்டியை சொல்லி காலி பண்ணதுக்கு தயாரா நிற்கிறார் அவரு. நான் லாஜிக்கா தான் பேசுவேன். ஏதோ அந்த இடத்துக்குள்ள களத்துல நின்னது சீமானுக்கு மெரிட். ஒரு சதவீத ஓட்டு தான் கூடிச்சு, ஆனா நின்னது மெரிட். இதே விக்கிரவாண்டியில முன்பு ஒன்றரை சதவீத ஓட்டு தான் எடுத்தாரு. இதே நாங்குநேரில ஹரிநாடோட கீழே எடுத்தாரு. ஆனா நின்னது மெரிட்டு. என் கருத்து இதுதான், எண்ணி கொடு, அளந்து கொடு, ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி தான் கொடுக்கணும். கூட இருந்தா கூட கொடு, குறைவா இருந்தா குறைவா கொடு. ராமதாசுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடல்ல சீமானுங்கிறத நான் வன்னியர் எல்லா சமூகத்தினர்களும் பிறமொழி நான் வன்னியர்களும் அதை சீமான பாக்குறாங்க. இதுதான் சீமானுக்கு merit. Fortune favours the brave. அடுத்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. இங்க காலியானது பாஜக. ஆர்கே நகர்ல காலியானது மாதிரி ஈரோடு கிழக்குல பாஜக காலியாகுது. விக்கிரவாண்டியில ஐயா Annamalai அவர்கள் மாம்பழத்தை தூக்கிட்டு Annamalai யும் anbumani யும் விக்கிரவாண்டி வீதிகள்ல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுக அண்ணா திமுகன்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி ஓட்டு கேட்கறாங்க. காமராஜ் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அவங்க நிக்கிறாங்க. அதே திருச்சியில காமராஜ் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. Annamalai அதை முன்னெடுத்து ஹெவியா கொண்டு போறாரு. அதே Annamalai யால பாஜகவோட உள்கட்சி குழப்பத்தால தமிழிசையை காலி பண்ணதுக்கு நின்ன மாதிரி ஈரோடு கிழக்குல நிக்க முடியல. அப்ப என்ன கட்சி நீங்க? டாக்டர் ஐயாவையும் anbumani யையும் நம்பி விக்கிரவாண்டியில நிப்பீங்களா, ஈரோடு கிழக்குல நிக்க மாட்டீங்களா? பெரிய மிலிட்டன் பார்ட்டி அது இதெல்லாம் என்ன அர்த்தம்? சீமான் களத்துல நின்னாரு. எனக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் மேட்டர் இல்ல. தந்தை பெரியாரை வைத்து தான் அந்த களத்தை ஆடினாரு. அதிமுக நோட்டாக்கு போட சொன்னாங்க. அவர் திப்பு சுல்தானுக்கு பெருமையை தான் பேசினாரு. பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர்னு தான் பேசினாரு. மாட்டிறைச்சிக்கு பெருமையை தான் பேசினாரு.
எவ்வளோ வாக்கு ஐயா அந்த தேர்தல்?
டெபாசிட் வாங்கல, பதினாறு சதவீத வாக்கு வாங்கினார்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல்.
மிக ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். அன்னைக்கு நான் ப்ரெடிக்ட் பண்ணது சீமானுக்கு ஒன்னும் மாசு ஓட்டு வராது விஜயகாந்துக்கு வந்த மாதிரி. எவ்வளவு போடுறானோ அதே அளவு ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லா போடுவான். இங்க stalin வர்சஸ் சீமான் நரேட்டிவ சீமானுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியும் விட்டுட்டு போயிட்டாரு, Annamalai யும் விட்டுட்டு போயிட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அந்த கள களத்தை விட்டுருக்க கூடாதுன்னு, எந்த ஒரு அரசியல் கட்சியும் களத்தை வந்து விடவே கூடாது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
கொலோக்கியெல்லாம் நான் சொன்னேன், களத்தை விட்டுருக்க கூடாது. கண்டிப்பா களத்தை விடுறது பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆயிடுறான் அவன்.
களத்தை விடுவதுங்கிறது ஒரு உத்தி கிடையாது இல்லைங்களா?
கண்டிப்பா எந்த எலெக்ஷன்னாலும் ஒரு கட்சி தன் கொள்கையை சொல்லி நிக்கணும்.
ஒரு நல்ல மாணவன் எப்படி எந்த தேர்வையுமே தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பானோ அதே மாதிரி
கண்டிப்பா நூற்றுக்கு நூறு. நீங்க பைப்போலர் பொலிட்டிக்ஸா jayalalitha வர்சஸ் கலைஞர்னு இருக்கும்போது நீங்க ஒருத்தர் விலகுனாலும் களத்துல நிக்கிறோம் உங்ககிட்ட சபார்டினேட்டா வந்துட்டானா பிரச்சனை இல்லை. களத்துல நிக்கிறோம் உங்களை பலகீனப்படுத்தக்கூடியவன், உங்களை பலகீனப்படுத்தி வளர நினைக்கக்கூடியவன், டூ ஆர் டை பேட்டில் நிற்கக்கூடியவன், வேலுப்பிள்ளை பிரபாகர மாதிரி நான் ஜெயிப்பேன் அல்லது செத்து போனாலும் பரவாயில்ல நிற்கக்கூடியவன். அப்ப அவன் களத்துல நிற்கும் போது நீங்க களத்தை விட்டு விலகுனா அது உங்களுக்கு நாளைக்கு மைனஸா தான் வரும். இன்னைக்கு பெரிய மைனஸா எடப்பாடிக்கு வந்திருக்கு, என்டிஏக்கு வந்திருக்கு.
ஐயா இப்போ இருபத்தி ஆறுல ஐயா சீமான் எப்படி அவருடைய இப்போ இதையெல்லாம் வைத்து எந்த மாதிரி போகும்னு
இருபத்தி ஆறுல சீமானுக்கு அனுகூல சத்துரு சாத் சாத் அவருக்கு தம்பி ஜோசப் vijay தான். vijay தான் சீமானுக்கு அனுகூல சத்துரு. முந்தானத்து அவருக்கு செயற்குழுல ஐயா vijay பேசினார். தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் மீறிக்கிட்டுங்க எவனும் அரசியல் பண்ண முடியாதுன்னார். அவர் சீமான சொன்னாரா பாஜகவை சொன்னாரான்னு தெரியல. அடுத்த நாளே சீமான் வந்து எதுக்கு ஆஸ்திரேலியாவோட அழகான கடற்கரையில என் தமிழ் மண்ணின் கடற்கரை அழக கெடுக்கக்கூடிய அளவுக்கு திராவிட சுடுகாடு எதுக்கு இருக்கு, ஆறு அடி அல்லது அறுபது அடி எதுக்கு நாலு ஏக்கர்ல, ஓகே அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல, இது பண்ணிருக்குன்னு முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி jayalalitha நாலு பேரும், குறிப்பா vijay சொன்ன அண்ணாவை அடிச்சு நான் அண்ணாவை அடிச்சு நிக்கிறேன்டா, எப்படி kamalahassan எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும் போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய கல்வி தந்தை ஆக்கினாரு சொன்னார்ல, நான் அண்ணாவை அடிச்சு நிக்கிறேன்டா அப்படின்னு ஒரு அடிய அடிச்சாரு. அடுத்த நாள் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாள்ல அடிச்சதுதான் பெரிய அடி. நான் கொள்கை பிடிப்போட அரசியலுக்கு வந்தவன், வியாபாரம் பண்ண வந்தவன் இல்ல. vijay அரசியல் வியாபாரிங்கிறார் நேரடியா.
நேரடியாகவே சொல்லிட்டு
vijay தான் அரசியல் வியாபாரிங்கிறார், சந்தேகம் இல்ல, ஒரே அரசியல் வியாபாரின்னு அடிக்கிறார்.
இது இந்த உத்தி வந்து இருபத்தாறில் கை கொடுக்கும்னு சொல்றீங்க.
kamalahassan விஷயத்துல கை கொடுத்த உக்தி அதைத்தான் எடுக்கிறாரு. Fortune favours the brave. தந்தை பெரியாரை வைத்து பெரியாரை மண்ணுன்னு சொல்லிட முடியுமா? நினைச்சு பார்த்திருக்கீங்களா? எம்ஜிஆர் வைத்து சொல்லிட முடியுமா? வைகோ வரும்போது கருப்பு எம்ஜிஆரா வந்தாரு, விஜயகாந்த் வரும்போது எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பான்னாரு, vijay வரும்போது எம்ஜிஆர் மூன்று எழுத்து vijay மூணு எழுத்துங்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல் பழிச்சாரு, சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கினாரு, முல்லை பெரியாரை விட்டு கொடுத்துட்டாரு, ராஜா மோகனுக்கு நிலைப்பாடு தான் கரெக்ட்னு சீமான் பேசி ஓட்டு எடுக்கிறார். அப்ப இன்னைக்கு தந்தை பெரியார் இஷ்யூல இன்னொன்னையும் சீமான் நுணுக்கமா செய்யறாரு. ரெட்டைமலை சீனிவாசன் பிறந்த நாள்ல பண்றாரு. அப்போ பெரியார் தமிழுக்கு விரோதின்னு பெரிய பட்டியலை போடுறாரு. இதெல்லாம் நீ பேசுன்னு விஜய்க்கு விளக்கம் இருந்தா அவன்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு விஜய லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி அடிக்கிறார். அடுத்து எனக்கு பெரியார்கள் வந்து ரெட்டைமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் எம் சி ராஜாவுங்கிறார். அதுக்கு பிறகுதான் சீமானுக்கு அந்த போலரைசேஷன் பொலிட்டிக்ஸுக்கு வராரு. வழக்கமான அரசியல் இருந்து மாறுபட்ட அரசியலுக்கு வராரு.
இந்த இந்த இடம் தான் முக்கியமானது.
இந்த இடம் தான் முக்கியம். தமிழ் மண்ணுல முதல் முதல் ஒரு வளரும் கட்சி அட்டவணை பிரிவு மக்களின் இஷ்யூவை மேல எடுத்து வர்றது நான் தானி காட்டுறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுன்னு கேட்கிறாரு. அருந்ததியரை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு நீ ஓப்பன்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும்னு சொல்றாரு. இதுதான் சீமானுக்கு ஸ்பெஷாலிட்டி. சரின்னு நினைச்சது எங்கேயும் பேசிடுவார். இடஒதுக்கீடு வேணும், இடபிள்யூசி வேணும், இடஒதுக்கீடு வேணாம், என் கூட பிசி எம்பிசி இதுல வந்து உட்காருன்னு ஓட்டை பற்றி கவலைப்படாம பேசிடுவார். இப்பவும் அந்த இடத்துலதான் பேசுறாரு. நீ இடபிள்யூஎஸ் ஓப்பன்ல இருந்தானே எடுத்து கொடுத்த, அப்ப ஏன் தேவேந்திர குல வேளாளர் பறையர் மக்கள்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்த? ஓப்பன்ல இருந்தானே எடுத்து கொடுத்துருக்கணும். சரி கொடுத்துட்ட, அஞ்சு சதவீதத்தை என் மக்களுக்கு உயர்த்தி கொடு. இதை சீமான் மட்டும்தான் சொல்றாரு. விஜய் கம்பேரிசன்ல தான் இது மக்கள் மத்தியில ஹெவியா போய் சேருது. விஜய் வெறும் சினிமா ஹீரோ, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமையை கொளுத்துங்கிறதெல்லாம் சினிமாவோட முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தமிழ் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு சீமான் தான் இருக்கிறார். அடுத்தும் விடல, மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள ஆலய நுழைவுக்கு நான் மட்டும்தானே நின்னேன், ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கிட்டு நீ போயிட்டேன்னு சொல் திருமாவளவன் அடிக்கிறார். அடுத்து பஞ்சமரல மீட்புக்கு நான் தானே நிற்கிறேங்கிறார். சோ அவர் எனக்கு பெரியார் ரெட்டைமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் எம் சி ராஜாவுன்னு முப்பெரும் விழான்னு அவங்க இதை கொண்டாடுறார். சரி தவறெல்லாம் மக்கள் முடிவெடுக்க வேண்டியது, அதுக்குள்ள நான் வரல. பட் அவர் தன் கருத்தை ஆணித்தரமா சொல்லி நிற்கிறாரு. இன்னொன்னு, இலவசங்கள் கூடாதுன்னு நிற்கிறார். விஜய் சர்க்கார் படத்துல இலவசங்கள் கூடாதுன்னு போட்டு உடைச்சவர் கடைசி நேரத்துல எடப்பாடி கிட்ட ஒரு கூட்டணி போலான்னு இலவசத்துக்கு ஆதரவா நிற்கிறார். அப்ப இதெல்லாம் சீமான் எக்ஸ்போஸ் பண்றாரு. கிளாரிட்டியோட தெளிவா இருநூற்றி பத்து நாள்ல நிற்கிறார். அது மட்டும் இல்ல, விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா விக்ரவாண்டி ஈரோடு கிழக்குலயும் நிக்கல. அவர் நாங்க இருபத்தி ஆறு தானே அவர் சொல்றாங்க, பட் நிக்கலங்கிறது உண்மைதானே கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு. சோ இதெல்லாம் விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமானுக்கு பிளஸ் நினைக்கிறாரு. பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொன்னாரு. இதே jayalalithaa அம்மையார் நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொல்லும் போது நான் அதுக்கு என்னோட எதிர்வினை வேற மாதிரி தான் இருந்தது. செந்தில் மல்லருங்க தம்பி jayalalithaவை எதிர்த்தாப்புல. அப்பம் jayalalithaa சொல்றாங்களேன்னு பேசாம இருந்தவங்க எல்லாம் சீமான பசும்பொனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லும் போது பொதுவான மக்கள் மத்தியில jayalalithaa சொல்லும் போது பேசாம இருந்தவங்க சீமான் சொல்லும் போது ஏங்க எதுக்கணும், இது நியாயம் இல்லைன்னு சீமானுக்கு ஆதரவான ஒரு குரல் அங்கிருந்து வருது. இப்போ தேவேந்திர குல வேளாளர்களை டி லிஸ்டிங்க்கு எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றதுக்கு சீமான் இருக்கிறாரு. அது மோடிக்கு பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்ட தேவேந்திர குல வேளாளர்கள் தனக்கு சட்டமன்றத்தில் ஓட்டு போடுவாங்கன்னு அதை ஸ்பெசிபிக்கா கொண்டு போறாரு. யாதவர்களை மையமா வச்சு ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம், அந்த புல் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அரசு சில தடைகளை அகற்றி இது பண்ணணும், நாம் வடக்கையும் பண்ணுவேன் தெற்கையும் பண்ணுவோம்னு அதை முன்னெடுக்கிறாரு. கள் பிராண்டி விஸ்கியோட மேலுங்கிறாரு. இதெல்லாம் seemaan இன்னும் நிறைய வருவாரு, நிறைய பேசுவாரு. இதெல்லாம் அவருக்கு தம்பி vijay மூலமா தான் seemaan இதெல்லாம் பண்றாருன்னு மக்களுக்கு சென்று சேருது. சோ மிகப்பெரிய ஒரு ஜம்பு சீமானுக்கு இருக்கு. அதற்கு அனுகூல சத்துருவா இருக்கிறது அவருடைய தம்பி vijay தாங்கிறது உண்மை. kamalahassan அன்னைக்கு அனுகூல சத்துருவா இருந்தாரு, இன்னைக்கு சீமானுக்கு vijay அனுகூல சத்துருவா இருக்கிறாரு. இதுதான் யதார்த்தமான பார்வை.
நிச்சயமாக ஐயா, அதாவது தமிழ்நாடு அரசியல் களத்தை நீங்கள் அணுகி பார்க்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு தொடர்ச்சி இருக்கும். அது எப்படி தொடர்ந்து அரசியல் இயங்கி வந்திருக்கிறது, முந்தைய பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நகர்விற்கும் இன்றைக்கு இருக்கிற நகர்விற்கும் என்ன தொடர்பு என்பதையெல்லாம் நீங்கள் ரொம்ப அருமையாக சொல்வீங்க. அந்த வகையில் இருபத்தாறு தேர்தலுடைய போக்கு இப்படி இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க.
கண்டிப்பா சீமானுக்கு வளர்ச்சியே jayalalithaவும் karunanidhi உயிரோடு இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணுல எடுத்த எடுத்தவர் வந்து இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு மக்களவையில எடுத்து, அதுவும் jayalalitha உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன விளங்கோட்டுல பத்தாயிரம் ஓட்டு எடுத்து எடப்பாடியை மூணாவது தள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்காருன்னா அதற்கு காரணம் kamalahassan, பாஜக கோஷ்டி மோதல், தினகரன், தென் annamalai, பாஜக கோஷ்டி மோதல், இப்பொழுது சாட்சாத் vijay. Vijay seemaan கம்பேரிசன் சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். இது தெரியாம தான் பலரும் விஷயங்களை அணுகி சீமானுக்கு அனுகூல சத்துருகளா இருக்காங்க.
தனிப்பட்ட முறையில் உரையாடுவதாக இருக்கட்டும், இல்லை என்றால் இது போன்ற ஒரு நேர்காணலில் உரையாடுவதாக இருக்கட்டும், அது எப்போதுமே ஆழமும் விரிவும் நிறைந்ததாக இருக்கும். அந்த வகையில் மிகவும் ஆழமான ஒரு நேர்காணலை நாம் தமிழர் கட்சி மற்றும் ஐயா seemaan இருவருடைய வளர்ச்சி குறித்து அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்தும் எங்களுடன் உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி பெருமாள்மணி.